செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னையில் வரும் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள சர்வதேச கப்பல் வடிவமைப்பு தொழில்நுட்ப மாநாடு குறித்து சென்னை கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைவர் திரு சுப்பாராவ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சர்வதேச கப்பல் வடிவமைப்பு தொழில்நுட்ப மாநாடு 2024 சென்னையில் வரும் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் சென்னை கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைவர் திரு சுப்பாராவ். அவர் பேசும்போது,
Now this conference is essentially, it's called Technology Conference, but it also relates to the modern issues of the current day, especially in shipping. It's related to mostly to shipping, and that is how the theme is. As you notice, that it is a global shipping, a battle for survival, or a torchbearer of hope. We have technology issues, we have climate change issues, we have geopolitical issues. So these are the discussions around these issues that's going to take place over 3 days. The 3 days are 4th, 5th and 6th. It will be held in Leela Palace Hotel. We have taken out a full block where we shall have papers running across two halls. The schedule is there in the brochure. On the opening day, the sessions start in the morning, the papers. By afternoon, right after lunch, we're going to open up the full halls for a full session. First, we shall have two panel discussions and then followed by a plenary. The panel discussions, as you notice, one will be called the Poseidon Senate. Poseidon is related to the green issue especially. And the second session is called the White House, which is essentially business leaders from all over the world. And this is hosted by two very distinguished individuals. One by Mr. Tim Wilkins, who is the Environment Director and Deputy Managing Director of Intertanko.
Salem மாவட்டத்தில் புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் மத்திய அரசின் புத்தக வெளியீட்டு பிரிவின் சார்பில் அரசு போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
100 வழிகாட்டிகள் மூலம் கிடைக்கும் அனுபவத்தை ஒரு சிறந்த புத்தகம் உருவாக்கிவிடும் என்பது வாசிப்பு ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. இந்த கருத்தியலை மையமாக கொண்டு மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் புத்தக வெளியீட்டு பிரிவினை நடத்தி வருகிறது. IAS, IPS உள்ளிட்ட பல்வேறு போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள ஆர்வமுடன் தயாராகி வரும் கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வழிகாட்டிடும் வகையில் 800க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு புத்தகங்களை மத்திய அரசின் புத்தக வெளியீட்டு பிரிவு வெளியிட்டு வருகிறது. வேலைவாய்ப்பு செய்திகள், போட்டித் தேர்வுகளுக்கான சிறந்த கட்டுரைகளின் தொகுப்பு, மகாத்மா காந்தி தொடங்கி பல்வேறு தலைவர்களின் சிறந்த உரைகள், குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமரின் முக்கிய உரை தொகுப்புகள், பாராளுமன்ற விவாதங்கள், மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள புத்தகங்கள் என அனைத்து புத்தகங்களும் உற்பத்தி விலையை விட குறைந்த விலையில் விற்கப்படுகின்றன.
200க்கும் மேற்பட்ட அரங்கங்களுடன் சேலத்தில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியில் மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை சார்பில் புத்தக வெளியீட்டு பிரிவு அமைத்துள்ள அரங்கம் இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. பொறியியல் கல்வி பயிலும் இளைஞர்கள், போட்டித் தேர்வு ஆர்வலர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் மத்திய அரசின் புத்தக வெளியீட்டு பிரிவு துணை இயக்குனர் சிதம்பரநாதன்.
சேலம் புத்தக திருவிழாவில் இடம்பெற்றிருக்கிற எங்களுடைய அந்த அரங்கு வந்து போட்டித் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு ஒரு ஐடியலான ஒரு அரங்குன்னு சொல்ல முடியும். அந்த போட்டித் தேர்வு எழுதுறதுக்கு தேவையான முக்கியமான பல புத்தகங்கள் எங்ககிட்ட இருக்குது. எல்லாமே நாங்கள் உற்பத்தி விலையை விட கம்மியாக தான் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு இதில். அதே மாதிரி அவங்க பருவ இதழ்கள், யோஜனா, குருக்ஷேத்ரா போன்ற இதழ்களை எங்ககிட்ட நீங்கள் எங்கேருந்தே சந்தா செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். அது தவிர மத்திய அரசு வேலை வாய்ப்பு தகவல்கள் அடங்கிய எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை நீங்கள் இங்கே இருந்து பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள வரலாற்று தலைவர்களுடைய வரலாறு அடங்கிய புத்தகங்களும் ஏராளமாக இருக்குது. இது தவிர போட்டித் தேர்வுக்கு தேவையான இந்தியா இயர் புக், அது மாதிரி வேலை வாய்ப்புக்கு தேவையான கட்டுரைகள், என்ன படித்தா என்ன வேலை கிடைக்குங்கிற கேரியர் காலிங்கிற ஒரு புத்தகமும் நாங்கள் புதுசாக வெளியிட்டிருக்கிறோம். அதையுமே இந்த ஸ்டாலில் வந்து நீங்கள் வாங்கிடலாம். மாணவர்களுக்கு வந்து இது ரொம்ப அருமையான ஒரு அரங்கு. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து மாணவர்கள் இதை பயன்படுத்திக்கிடணும். எங்கிட்ட மொத்தம் 800 வகையான தலைப்புகளில் இருக்குது. குடியரசுத் தலைவர் மாளிகை சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், குடியரசுத் தலைவருடைய உரை, குடியரசு துணைத் தலைவருடைய உரை, பிரதமருடைய உரை, எல்லா பிரதமர்களுடைய உரைகள் எல்லாமே எங்ககிட்ட நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அதை பதிவு பண்ணி இங்கே எங்ககிட்ட இருக்குது. போட்டித் தேர்வாளர்களுக்கு வந்து இப்போ பொதுவாக என்ன சொல்லணும்னாக்கா, போட்டி, அது போட்டித் தேர்வுங்கிறதே போட்டி தான். அப்போ அவங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து அந்த தேர்வை வந்து தெளிவாக எழுத முடியும். அந்த வகையில் இது அரசாங்கம் வெளியிடுற புத்தகங்கள் அப்படிங்கிறதுனால அதில் உள்ள அந்த ஆத்தென்டிசிட்டி, அந்த உண்மைத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு தேவையான தகவல்கள் இதில் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் போட்டித் தேர்வு எழுதுகிற மாணவர்கள் அனைவருமே இந்த இந்தியா இயர் புக்கை வந்து வருஷா வருஷம் அதை வாங்குறாங்க. இது ஒரு சின்ன உதாரணம். அது மாதிரி யோஜனா அப்படின்னு சொல்கிறது வந்து மத்திய அரசாங்கத்துடைய திட்டப்பணிகள் எல்லாமே அதுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குறாங்க, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். சிறந்த கட்டுரையாளர்களை வச்சு இந்த கட்டுரைகளை எழுதி நாங்கள் வந்து வெளியிடுறோம். அதனால் மாணவர்களுக்கு வந்து ரொம்ப பலனுடையதாக இருக்கும்.
பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டிய நல்ல புத்தகங்களை ஒரே இடத்தில் அமைத்து கொடுத்துள்ள மத்திய அரசின் நடவடிக்கை பாராட்டுக்குரியது என்கிறார் இளம்பெண் சாருலேகா.
இங்கே சேலம்ல புக் எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்கு. சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு எந்த அளவு இந்த ஸ்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது ஜஸ்ட் நான் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் இங்கே நான் உள்ள வந்தோடனே I just saw many leaders. இங்கே ஒவ்வொரு லீடர்ஸோட இன்ஸ்பிரேஷனல் புக்ஸ் நிறைய இருக்கு. பட் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது we have to learn the nation, யார் யார் ரூல் பண்ணிருக்காங்க அண்ட் அவங்களோட தாட்ஸ் என்ன. It will be very helpful we learn that. And also career காலிங்கிற book ஒன்று இருக்கு இங்கே. I just found it very inspiring because How to start கவுன்சிலிங்லேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணி end our career, how to land in a beautiful career. So அது இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
IAS, IPS என்ற கோடிக்கணக்கான இளைஞர்களின் கனவை நனவாக்கிடும் வகையில் மத்திய அரசின் புத்தக வெளியீட்டு பிரிவு சேலம் புத்தக கண்காட்சியில் அமைத்துள்ள இந்த அரங்கம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.
உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது பெரம்பலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
பெரம்பலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு இந்திய ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் ஜூனியர் ரெட் கிராஸ் சார்பில் எய்ட்ஸ் தின தொடர்பான உரிமை பாதையின் செல் என்கின்ற கருப்பொருள் கொண்ட விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி எய்ட்ஸ் தவிர்ப்பு தொடர்பான கோஷங்களை எழுப்பியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முருகம்மாள், மாவட்ட கல்வி அலுவலர்கள் செல்வகுமார், லதா மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் இந்தியன் ஜூனியர் ரெட் கிராஸ் பொறுப்பாளர்கள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உலக எய்ட்ஸ் தினம் கருப்பொருள் கையெழுத்து இயக்க பிரச்சாரத்தை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். பின்னர் ஆட்டோக்களில் எய்ட்ஸ் தொடர்பான ஸ்டிக்கரை மாவட்ட ஆட்சியர் ஒட்டினார். பெரம்பலூர்லிருந்து எம். செல்வராஜ்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை வருவாய்த்துறையைச் சேர்ந்த பயிற்சி அதிகாரிகள் இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். அப்போது பேசிய குடியரசுத் தலைவர், நாட்டின் பொருளாதாரத்தை காக்கும் பாதுகாவலர்களாக இத்துறை அதிகாரிகள் திகழ்வதாக தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியை புதுதில்லியில் அசாம் முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா பின் சையதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனித்துவமான மதிப்புமிக்க இருதரப்பு நட்புறவு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். லாவோஸ் நாட்டின் தேசிய தினத்தையொட்டியும் அமைச்சர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். UPI பண பரிவர்த்தனை மூலம் கடந்த அக்டோபர் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவாக 16 பில்லியன் பரிவர்த்தனைகள் நடைபெற்றதாகவும் இது 23,49,000 கோடி ரூபாய் மதிப்புடைய பரிவர்த்தனைகள் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடற்படை தினம் வரும் 4ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி ஒடிசா மாநிலம் பூரியில் இந்திய கடற்படை ஒத்திகை நிகழ்ச்சியை மேற்கொண்டது. +77 +89 +85 +86 +84 என்று தொடங்கும் சர்வதேச அழைப்புகளை பொதுமக்கள் ஏற்க வேண்டாம் என்று ட்ராய் கேட்டுக் கொண்டுள்ளது. சாக்ஷு போர்ட்டல் மூலம் sancharsaathi.gov.in என்ற இணையதளம் வாயிலாக போலி அழைப்புகள் குறித்த புகார்களை தெரிவிக்கலாம் என்றும் இத்தகைய அழைப்பு எண்களை பிளாக் செய்யுமாறும் ட்ராய் கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.